இன்னுமா என் பேரில் நம்பிக்கை, என் அப்பாவின் அன்பை நான் என்ன சொல்ல, என்ன சொல்ல. இன்னுமா என் பேரில் நம்பிக்கை, என் அப்பாவின் அன்பை நான் என்ன சொல்ல, என்ன சொல்ல. தடமாறி போன போது பின் தொடர்ந்தீரே, நான் பாவ சேற்று வீழ்ந்த போது தூக்கி எடுத்தீரே. தடமாறி போன போது பின் தொடர்ந்தீரே, நான் பாவ சேற்று வீழ்ந்த போது தூக்கி எடுத்தீரே. கரம் பிடித்த உம்மை நான் உதறி தள்ளினேன், உலக இன்பம் கண்டு நான் தடுமாறினேன். இந்த உலக இன்பம் கண்டு நான் தடுமாறினேன், மீண்டும் தடுமாறினேன். என்னுமா என் பேரில் நம்பிக்கை, என் அப்பாவின் அன்பை நான் என்ன சொல்ல, என்ன சொல்ல. என்னுமா என் பேரில் நம்பிக்கை, என் அப்பாவின் அன்பை நான் என்ன சொல்ல, என்ன சொல்ல. எடுத்து வாசிக்கலாம். மத்தேயு இருபத்தி ஏழு நாற்பத்தி ஏழு.
ஒன்பதாம் மணி நேரத்தில் இயேசு ஏலி ஏலி லாமா சபக்தானி என்று மிகுந்த சத்தமிட்டு கூப்பிட்டார். அதற்கு என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் என்று அர்த்தமாம்.
ஏசப்பா வந்து ஒன்பதாம் மணி நேரம் அவர் வந்து அது வரைக்கும் சிலுவையில சுமந்து பல பாடுகளை அனுபவிச்சதுக்கு அப்புறமா என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு சொல்லிட்டு சத்தமா கத்துறாரு. ஏன் அப்படின்னா ஏசப்பாவுக்கு அதுக்கு முன்னாடி அனுபவிச்ச எத்தனையோ பாடுகள், அவருக்கு வந்து அவருடைய உடல்கள் பிற்கப்பட்டுச்சு. அதுக்கு முன்னாடி அவங்க எத்தனையோ வந்து எத்தனையோ பேர்கள் வந்து அவர் முன்னாடி வந்து தூசணமா பேசினாங்க. எத்தனையோ பேருக்கு எத்தனை அவருக்கு முன்பாக எத்தனையோ ஒண்ணு நடந்துச்சு. ஆனாலும் அவருக்கு வந்து எதுலையுமே ஒரு மனது கஷ்டமா ஏ-, ஏற்படல. ஆனா அந்த ஒரு நிமிஷம், அந்த ஒரு நிமிஷம் பிதாவுடைய முகம் அவருக்கு மறைக்கப்பட்டதுனால அந்த வேதனை தாங்க முடியாதான் ஏ-, தாங்க முடியாம தான் ஏசப்பா என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அவர் எத்தனையோ பாடுகளை அனுபவிச்சாரு. அது வந்து அவருக்கு கஷ்டமாவே தெரியல. தன்னுடைய உடலில் இருக்கிற அத்தனை சொட்டு ரத்தங்களையும் இந்த மண்ணுல வ-, வடிச்சதுக்கு அப்புறமா அது கூட அவருக்கு கஷ்டமா தெரியல. அந்த பிதாவின் முகம் அவருக்கு மறைக்கப்பட்டதுதான், அவருடைய வேதனை தாங்க முடியாம தான் இந்த வார்த்தையை சொல்றாரு. இதுக்கு முன்னாடி இருந்த வார்த்தைகள் எல்லாம் வேதனையை வந்து எதுவுமே மென்ஷன் பண்ற மாதிரி இருக்காது. ஆனா இந்த வார்த்தை வந்து அவர் வேதனையை வெளிப்படுத்த முடியாம தான் என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்னு சொல்லி சொல்றாரு. அதே வார்த்தையை, இதே வார்த்தையை என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீருங்கிற இந்த வார்த்தையை இன்னொரு மனுஷனும் சொல்லியிருப்பாரு. அவர் தான் வந்து தாவீது. சங்கீதம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஒன்னாவது வசனத்தை வாசிக்கலாம்.
என் தேவனே, என் தேவனே, ஏன் என்னை கைவிட்டீர்?
போதும். என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டு? இந்த தாவீதும் அதே வசனத்தை தான் சொல்றாரு. இந்த தேவன் தேவன் சொன்ன அதே வார்த்தை தான் சொல்றாரு. ஆனா வந்து தேவன் சொன்ன வார்த்தைக்கும் இந்த தாவீது சொன்ன வார்த்தைக்கும் நிறைய வித்தியாசங்கள் உண்டு. இந்த தாவீது வந்து தன்னுடைய பாவம், தன்னுடைய அவர் தெரியாம செஞ்ச பாவத்தை, அவர் தெரிஞ்சு செஞ்ச அந்த பாவத்திற்காக அவர் வந்து கர்த்தரை விட்டு விலகிட்டாரு. இவருக்கு வந்து தேவனுக்கு வந்து பிதாவின் முகம் மறைக்கப்பட்டுச்சு. ஆனா தாவீதுக்கு பிதாவின் முகம் மறைக்கப்படல. அவர் ம-, அவர் முகம் ம-, தெரியாத அளவுக்கு தூரமா அவர் விட்டு விலகி போயிட்டாரு. அவருடைய தன்னுடைய பாவத்தை மறைக்க, தன்னுடைய தப்பை மறைக்க இன்னொரு தப்பு பண்ணி அவர் பின்னா தேவனை விட்டு தூரமா விலகி போனாரு. விலகி போனதுனாலதான் அவருடைய முகம் அவருக்கு காணப்படாமல் போனுச்சே தவிர தேவன் அவரை பார்க்காம இருக்கல. அவர் எப்போ அதே தாவீது தன்னுடைய இறை இதயத்துக்கு ஒரு ஏற்றமான ஒரு மனுஷனா இருந்தாரு. அப்படிப்பட்ட ஒரு ம-, மனுஷனை அவர் தே-, அவர் என்னாலும் பார்த்துக்கிட்டு தான் இருந்தாரு. ஆனா அவனுடைய பாவத்தின், அவனுடைய தப்பின் நிமித்தம் அவன் தூரமா விலகி போனதுனால தேவனுடைய முகம் அவனுக்கு தெரியாம போச்சு. அதற்கப்புறம் அவன் தெரியாம போன தான் பண்ணது தப்பு தான். ஆனாலும் அவர் சும்மா இருக்கல. அவர் போன தூரத்துல இருந்து, அவர் விழுந்த சேற்றிலிருந்து மறுபடி மறுபடியும் அவர் மீண்டு எந்திரிச்சு அவர் ஓடி வந்தார். கர்த்தருடைய பாதத்தை நோக்கி ஓடி வந்தார். தன்னுடைய தப்பு அவர் யாருக்கிட்ட, எந்த மனுஷங்கிட்டையும் சொல்லல. உங்களுடைய த-, உங்க வாழ்க்கையில ஒரு தப்பு இருக்கும். த-, எந்த மனுஷனுக்கு பின்னாடியும் தப்பு இல்லாத மனுஷன் இந்த உலகத்துல கிடையவே கிடையாது. ஆனாலும் அந்த ம-, அந்த தப்பை நம்முடைய கர்த்தருடைய பாதத்துல நம்ம கொ-, கொட்டினா மட்டும்தான் அது வெளியே எங்கேயும் போகாம கர்த்தருடைய பாதத்துல மட்டும்தான் வைக்கணும். மனுஷன் இன்னைக்கு, இன்னைக்கு நம்ம நமக்கு ஆறுதலா பேசுற மனுஷன் நாளைக்கு நீ இந்த தப்பை பண்ண வந்தானேன்னு எதிர கை நீட்ட வே-, ரொம்ப நேரம் ஆகாது. ஆனா அதனாலதான் தாவீது ரொம்ப தூரம் அவருடைய முகம் தெரியாத அளவுக்கு தூரமா போனாலுமே அவர் மறுபடியும் தன் மேல இருந்த சேற்றுகள் விலகத்தக்க ரொம்ப வேகமாக கர்த்தருடைய பாதத்தை நோக்கி ஓடி வந்தாரு. அவர் ஓடி வந்தது மட்டுமல்லாம அவர் ஒரு வா-, அந்த சங்கீதம் ஏ-, அந்த ஒன்னாம் அதிகாரத்துல இன்னொரு வார்த்தையை சொல்றாரு, எனக்கு உதவி செய்யாமலும் நான் கதறி சொல்லும் வார்த்தைகளை கேளாமலும் ஏன் தூரமாய் நிற்கிறீர்? அவர் வந்து கர்த்தர் தூரமா நிக்கல, அவர் அதே, அதே இடத்துல தான் நிக்கிறாரு. அவர் தாவீது தான் தூரமான இடத்துக்கு போனாரு. அவர் மறுபடியும் ஓடி வந்து கர்த்தருடைய பாதத்துல விழுந்து தன்னுடைய இதயமான அந்த தைல குப்பியை உடைச்சி அவர் முன்னாடி அவருடைய பாவத்தை எல்லாத்தையுமே சொன்னார். அவர் சொல்லி அவர் எல்லாத்தையுமே சா-, அவர் முன்னாடி உடைச்சதுனால மாத்திரம் அவர் எந்த மனுஷன்ட்டையும் சொன்னதாக இருந்தது வேதத்துல குறி-, கு-, குறிப்பிடப்படல. எந்த மனுஷன்ட்டையும் தன்னுடைய பாவத்தை சொல்லி எல்லா உலக மனுஷன்லாம் சொல்லுவாங்க, நீ இப்படி பண்ண, நீ இந்த தப்பு பண்ண, நீ வந்து நம்ம நாத்தான்வேல் தீர்க்கதரிசி வந்து சொல்றாரு, நீ தான் உரியாவை கொன்ன அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனால் யாரையுமே எந்த மனுஷ வார்த்தைகளையும் அவர் கண்டுக்கிடவே இல்லை. எந்த மனுஷனையும் கண்டுக்கிடாம தன்னுடைய வருத்தத்தையும் தன்னுடைய பாவத்தையும் தான் செஞ்ச தப்ப கர்த்தர் முன்னாடி மட்டுமே வச்சாரு. அவருடைய மன அவருடைய பாதத்துல வச்சாரு. அது அந்த வார்த்தைக்காக தான் ஏசப்பா அந்த தாவீது சொல்றாரு, என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்? அவருக்கு ஏசப்பா சொன்ன வார்த்தை, அவர்கள் இந்த உலக பாவத்தை நம்ம பாவமான நம்ம பாவங்கள் அவர் மேல சுமத்தப்பட்டதுனால பிதாவின் முகம் அவருக்கு மறைக்கப்பட்டுச்சு. ஆனா தாவீதுக்கு தன்னுடைய அவருடைய முகம் தெரியாத அளவுக்கு அவர் தூரமா சென்றாரு. அவர் தூரமா சென்றதுனாலதான் அவருடைய முகம் அவருக்கு தெரியாம போச்சு. அந்த முகம் தெரியாம போனதுனால அவர் நினைச்சுக்கிட்டாரு, கர்த்தர் என்னுடைய கர்த்தர் எனக்கு முகம் மறைத்து விட்டாரு, அவர் என்னை விட்டு தூரமா போயிட்டாருன்னு நினைச்சாரு. ஆனா இல்ல, கர்த்தர் அவரை விட்டு தூரமா போகல, தாவீது தான் அவரை விட்டு தூரமா போயிட்டாரு. நம்ம எல்லாரும் நினைப்போம், நான் இன்னைக்கு ஒரு தப்பு செஞ்சுட்டேன், ஏசப்பா என்னை விட்டு விலகிட்டாங்க. என்னைக்குமே நம்மளை விட்டு ஏசப்பா விலகவே மாட்டாரு. அவர் என்னைக்குமே நம்ம அவரை வந்து நம்ம உள்ள கையில வரைஞ்சு வச்சிருக்காருன்னு சொல்லி வார்த்தைகள் வேதகமத்துல இருக்குது. அந்த வார்த்தைகள் படி அவர் எப்பவுமே நம்ம கூட தான் இருக்காரு. நம்ம தான் அந்த உலக இன்பத்திற்காக அவரை விட்டு நீங்கி எங்கேயாவது ஒரு ஓரமாக அவருடைய கைகளை தட்டிவிட்டு கண் எப்பவுமே விரித்திருக்கிற கரங்களை தட்டிவிட்டு நம்ம ஓடுறோம். அந்த அந்த தப்பை தான் தாவீதும் பண்ணாரு. ஆனா அந்த தப்பு பண்றது பிரச்சனை இல்லை. ஆனா அந்த தப்பு பண்ணதுக்கு அப்புறம் தன்னுடைய சேற்றில் அவர் விழுந்ததுக்கு அப்புறம் அந்த சேற்று விலகத்தக்க, தன்மேல இருக்கிற அந்த சேற்று விலகத்தக்க வேகமாக கர்த்தருடைய பாதத்துக்கு ஓடி வந்தாரு. அந்த வேகமாக ஓடி வந்தது இல்லாம அவருடைய இதயத்தில் இருக்கிற ஒவ்வொரு விஷயங்களையும் ஒவ்வொரு பாவங்களையும் ஒவ்வொரு பயங்களையும் எல்லாத்தையுமே தேவனுடைய பாதத்துலதான் அவர் ஊற்றினாரு. தேவனுடைய பாதத்தை தவிர எந்த மனுஷர்கிட்டையும் அவர் சொல்லல, எந்த ஒரு மனுஷன்ட்டையும் சொல்லல. நம்மளுடைய வாழ்க்கையில ஆயிரம் தப்பு நம்ம முன்னாடி பண்ணலாம், அது பிரச்சனை இல்லை. அந்த தப்பை விட்டு நம்ம உலகி விலகி ஓடி வரும்போது மனுஷர்களை நம்பாதீங்க. அவன் இன்னைக்கு நான் நல்லதா பேசுவான், நாளைக்கு கெட்டதா பேசுவான், அப்பனா நம்பாதீங்க. கர்த்தருடைய பாதத்துல மட்டும்தான் அந்த பாவத்தையும் அந்த தப்பையும் நம்ம ஊற்றினா மட்டும்தான் அதுக்கான விடுதலையும், அதுக்கப்புறம் நம்ம அந்த ஊற்றினதுக்காக அவருக்கு பின்னாடி கிடைச்ச வல்லமையும் பரிசுத்தமும் எவ்வளவு ரெட்டத்தனையா கிடைச்சது. முன்னாடி அவர் ஏற்கனவே உயரப்பட்டுதான் இருந்தாரு. ஆனாலும் ஆனாலும் அவர் பின்னாடி வந்து பின்னாடி அவருடைய வாழ்க்கையில அவருடைய அவருடைய வல்லமை வந்து ரெட்டத்தனையா அவருக்கு கிடைச்சது. அதே மாதிரிதான் நம்மளுடைய வாழ்க்கையில அநேக நம்ம பாவம் செஞ்சிருக்கலாம், அது பிரச்சனை கிடையாது. கர்த்தருடைய பாதத்துல மட்டும் அதை ஊத்துறவங்க, நம்ம அதை உடைச்சு ஊத்துறவங்களா இருக்க வேண்டும். இதுதான் ஏசப்பாவும் ஏசப்பாவுடைய வார்த்தைக்கும் தாவீதுடைய வார்த்தைக்கும் இது ஒண்ணுதான் வித்தியாசம். அவருக்கு பிதாவின் முகம் மறைக்கப்பட்டது, இவர் பிதா அவருக்கு தேவனுடைய முகம் தெரியாத அளவுக்கு தூரமா அவரை விட்டு விலகி ஓடி போனாரு. விலகி ஓடி போனாலும் திரும்ப ஓடி வந்து கர்த்தருடைய பாதத்தை பற்றி கொண்டாரு. கர்த்தர் இந்த சிலுவிளக்கத்தை ஆசீர்வதிக்கும்.